ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத திடீர்னு எதிர்பார்த்துட்டோமே அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு பக்கம் மன கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லூஸ் இருக்காரு விஜய். அவரை ஏமா லூசுன்றன்னு பார்த்தா அவர் உண்மையிலேயே லூசு தாங்க. ஏன்னா அந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டுன்னு எப்போ பார்த்தாலும் மல்லி ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு இருந்தவர் இப்போ ஒரே அடியாக வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு ஆயிட்டாங்க. அதுக்கு காரணமும் அந்த ராஜேஸ்வரியை தான். அவள் ஒரு பிளானை போட்டா, அது என்னன்னா, நம்ம இந்த வீட்டில் இருக்கணும்னா அந்த மல்லி வீட்டுக்கு வரத்துக்குள்ளே சரியான ஒரு ட்ராமாவை போட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ட்ராமா கம்பெனியை ஆரம்பிச்சு வச்சிடணும், அப்போ தான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பிளானை போட்டா. அந்த பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. அது எப்படின்னு தானே பார்க்குறீங்க. முதல்ல விஜய் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம். அவனுக்கு ஆரத்தி எடுக்கிறது என்ன, சுற்றி போகிறது என்ன, திஷ்டி கழிக்கிறது என்ன, ஐயோ தாங்க முடியல சாமி. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம விஜய் வந்துட்டு அப்படியே மயங்கிட்டாராமா. அதுக்கப்புறமா உன் மேலே இருந்த தரித்திரம் எல்லாமே போயிடுச்சு, இனிமேல் அதுக்கும் கவலைப்படாத, நம்மளை பிடிக்காத நம்மளோட விரோதிகள் யாரோ தான் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க, உன் வளர்ச்சி பிடிக்காதவங்க இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிட்டு பிட்டா போட்டு விட்றா. போட்டு விடு விடு, உனக்கு இல்லாத விடு உருட்டா உருட்டி விடுமா தாயே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிட்டை போட்டா பாருங்க. அப்படியே அந்த ஆரத்தி தட்டை எடுத்து போய் வெளியே ரஞ்சிதா ஊற்றிட்டு வான்னு சொல்லிட்டு திடீர்னு அப்படியே மயங்கி விழுறா. அடப்பாவி, என்னடா இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தா அப்படியே பொத்துன்னு கீழே விழ பார்க்குறா. அந்த நேரம் பார்த்தா ஐயோ அக்கா என்னாச்சு என்னாச்சுன்னு ஒரு பக்கம் இந்த ரஞ்சிதா இருக்கா இல்லையா வந்துட்டு ஐயோ ராஜிமா ராஜிமா என்னாச்சுன்னு சொல்ல, ஐயோ ஐயோ அந்த இடத்த பார்க்கறதுக்கே பயங்கர காமெடியாக இருக்குடா சாமி, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையன்ற மாதிரி தாங்க இருக்குது. பயங்கரமான காமெடி பண்ணி விட்டுறா. அதுக்கப்புறம் என்ன அழுங்காமல் குலுங்காமல் கொண்டு போய் பெட்டில் உட்கார வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் அவளை தூக்கின்னு போய் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பெட்டில் உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன காட்சி, ஒழுங்கா சாப்பிட்றியே இல்லையா, எதனால மயங்கி விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை விஜய் நீ ஜெயிலில் இருந்த இல்லையா, அதனால எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, ஒழுங்காக சாப்பிடாத சாப்பிடாத லோ பிபி ஆயிடுச்சோ என்னவோ தெரியல. ஆடா பாவிங்களா, ஒட்டாடா ரீலு போடு போடு, எவ்வளோ ரீல் ஓட்டுறியோ ஓட்டு அப்படின்ற மாதிரியே பிளான் பண்ணி போட்டுங்கிறா. அதுக்கப்புறமா அதை இருந்துக்கிட்டு இன்னொரு பிட்டை போட்டா பாருங்க, பச்சை தண்ணி கூட வாயில் படல விஜய், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன், நீ வெளியே வர்ற வரைக்கும் நான் சாப்பிடவே கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, ரஞ்சிதா இருந்துக்கிட்டு நீங்கள் நல்லா இருந்தால் தான் விஜய் மாமா வெளியே கொண்டு வர முடியும், அதனால் நல்லா சாப்பிடுங்க ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு அவ தான் என் மனசை தேத்தி நல்லா சாப்பிட வச்சா. அதனால தான் ஏதோ கொஞ்சம் நஞ்சு சாப்பிட்டேன்றாங்க. அப்படி பாவி, ஃப்ளாஷ்பேக்கை போட்டு பார்ப்போமா? அந்த ஃப்ளாஷ்பேக்கில் போய் பார்த்தா chicken biryani, mutton biryani, chicken chukka, அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியுமோ மொத்தத்தையும் தின்னு போட்டு கடைசியில் விட்டா பாருங்க ரீலு. ரீலே அந்து போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு ரீலை அளந்து விட்றா. உடனே அப்படியாக்கா இனிமேல் அப்படிலாம் இருக்காது, நான் தான் வந்துட்டேன்ல, இனிமேல் நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நல்லா சாப்பிடுக்கா, உடம்ப பார்த்துக்கோக்கா, நீ நல்லா இருந்தால் தான் நம்ம வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாசமலையே பொழிறாரு நம்மளுடைய விஜய். பாசமலரே அழகு பாசமலரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசமலரை தெளிச்சு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு பிட்டு, ஐயோ ஏற்கனவே போட்ட 2 பிட்டவே எங்களால் தாங்க முடியல, மூணாவது பிட்டா சரி போடு, உனக்கு இல்லாததா போடு போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலான்னா காதுலேயும் ரத்தம் வந்துடும் போல அந்த அளவுக்கு ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. அது என்னன்னா, ரஞ்சிதா நான் சொல்கிறத உடனே செய், என் துணி மணி எல்லாத்தையும் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பேக் பண்ணு, நான் சொல்கிறத உடனே செய் போ அப்படின்னு. எதுக்குக்கா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, இந்த வீட்டில் இருக்கிறதா தப்பு அப்படின்னு சொல்கிறேன். என்னக்கா ஆச்சு உடனே என்னக்கா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த மல்லி இருந்துக்கிட்டு வருவா. வர்றவ சும்மா இருப்பாளா? வந்து என்னை பற்றி இல்லாத பொல்லாதெல்லாம் அப்படியே பயங்கரமாக அள்ளி தெளிக்குவா. நீ போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு காரணம் நான் தான், உன்னை இன்வெஸ்டர்ஸ் கிட்ட மாட்டி விட்டது நான் தான், உன் மேலே கேஸை போட்டு உள்ளே தள்ளது நான் தான், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ வாங்கி என்ன வருதோ எல்லாத்தையும் சொல்லி தெளிக்குவா. அதுக்கப்புறம் நீயும் அதை நம்பிட்டு என்னை வீட்டை விட்டு துரத்தவ. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு நான் இப்பயே போயிட்டேன்னா கொஞ்சம் நிம்மதியாச்சும் கிடைக்கும்ல. என் தம்பி என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான்னு வெளில தெரிஞ்சா எனக்கும் மரியாதை இல்லை, அது உனக்கும் மரியாதை இல்லை, எல்லாருக்குமே அது அசிங்கம் தான். அதனால நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்பாவே மூஞ்சி வச்சுன்னு கேட்குறா. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, நீ எதுக்காக வெளியே போகணும், யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவேனா, அதெல்லாம் நம்ப மாட்டேன், கொஞ்சம் அமைதியாக இருக்கா அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து ஒரு ஆட்டோ சவுண்டு, யாரா அந்த ஆட்டோவில் வராங்கன்னு பார்த்தா வேற யாரும் நம்ம மல்லி தான். மல்லி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கீங்க என்ன இருக்கீங்கன்னு கேட்டதும் அதுக்கப்புறமா விட்டாரு பாருங்க இவரு ஒரு விடு. அது என்னன்னா, மல்லி எப்போ வீட்டை விட்டு போகிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எதுக்காக நான் போகணும் அப்படின்னதும், நீ என் அக்காவை வந்து ஏதாச்சும் இப்போ சொல்லிகிட்டே இருப்ப, இந்த ஆஃபீஸ்லேருந்து என் மேலே சீட்டிங் பண்ணது, அதுவும் இல்லாமல் என்ன எங்கள் அக்கா தான் உள்ள தள்ளினா, அதுவும் இல்லாமல் அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லிகிட்டே இருக்கணும். ஆமாங்க இவங்க விஷம், இவங்க சரியான விஷம், எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னதும், அவள் விஷம் இல்லை நீ தான் விஷம், எப்போ பார்த்தாலும் மனசில் வன்மத்தை வச்சுட்டே சுற்றிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் என் அக்காவை ஏதாச்சும் ஒன்று சொல்லினே இருக்க, உனக்குலாம் வெக்கமா இல்லையா, ஏன் இப்படி அலையிற, ஏதாச்சும் ஒன்று சொல்லி என் அக்காவை கஷ்டப்படுத்ததே உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுனான். அட மரமண்ட மக்கு, உன் தலையிலே களிக்கோல் எடுத்து அடிச்சா கூட எனக்கு கோவம் தீராத, அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கடா, அந்த அளவுக்கு எனக்கே கோவம் வருது, எப்போ பார்த்தாலும் ஏன்டா மல்லி இப்படி சித்திரவதை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கேட்கலான்னு தோணுது. ஆனால் மல்லி பாவம் வேற என்ன பண்ணுவாங்க, இப்போ எல்லாரும் ஒரே கூட்டணியை சேர்ந்துட்டாங்கல்ல, அதனால் அப்படி தான் பேசுவாங்க, வேற என்ன பண்ணுறது, அதெல்லாம் கேட்டு தான் ஆகணும். சரி, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க நான் விரும்பலை. இந்த வீட்டில் வந்து வெண்பான்ற ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய காக்கிறதுக்கு தெய்வம்னு ஒன்று இருந்தால் ஒரு நாள் ஒரு நிமிஷம் இல்லைனாலும் அந்த தெய்வம் வந்து உனக்கு வந்து உதவி பண்ணும். அதனால் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன், நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாக்கு மட்டும் ஆறுதலை சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த டைவர்ஸ் பேப்பரை கொடுத்துட்டு போகிறேன், இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் வந்து என்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்துட்டு வெண்பாவை கூட்டு போயிடுறாங்க. வெண்பா இருந்துக்கிட்டு, ஐயோ மல்லியம்மா என்னை விட்டு போகாதீங்க போகாதீங்கன்னு அழுதுட்டு இருக்க, உடனே அவளை தனி இழுத்துன்னு போயிடுறாரு இந்த விஜய். அதுக்கப்புறமா இந்த இவர் கல ராஜேஸ்வரி, உன் சம்மந்தமாக எந்த பொருளும் இருக்கக்கூடாது, மொத்தத்தையும் வலிச்சு வாரன்னு போயிடும். அதுக்கப்புறம் என் பொட்டை காணும் என் துண்டை காணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அங்கே வரக்கூடாது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் ஓவராக பேசிங்கிறா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.